வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம ஈரொற்று எழுத்துகள் மயக்கம் அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒற்றெழுத்துகள் வந்து இரண்டு ஒற்றெழுத்துகள் அடுத்தடுத்து எந்தெந்த மெய்யெழுத்தோட சேர்ந்து வரும், எந்த மெய்யெழுத்தோட சேர்ந்து வராது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மொத்த மெய்யெழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா 18 மெய்யெழுத்துக்கள். அதில் வந்து இந்த 3 மெய்யெழுத்துக்கள் இருக்கு பாருங்க, இ, இர், இல். இந்த 3 மெய்யெழுத்துக்களுக்கு அடுத்து மட்டும்தான் இன்னொரு மெய்யெழுத்து வரும். வேற எந்த மெய்யெழுத்து கூடயும் வராது. அதாவது மீதி உள்ள 15 மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அந்த 15 மெய்யெழுத்துக்கள் கூடயும் எந்த ஒரு ஒற்று எழுத்தும் இன்னொரு ஒற்றெழுத்து வராது. சரிங்களா? இப்போ சில உதாரணங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, வாய்க்கால், ஈ வந்திருக்கு, பக்கத்தில் இக்கு வந்திருக்கு, வாய்க்கால். இங்கே வாய்ப்பு, ஈ வந்திருக்கு, பக்கத்தில் இப்பு வந்திருக்கு. காய்த்தது, ஈ வந்திருக்கு, பக்கத்தில் இத்து வந்திருக்கு. இப்போ காய்ச்சல், சாய்த்தது, இந்த மாதிரி நீங்கள் என்ன சில வாக்கியங்கள் பார்த்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து இருக்கு சில உதாரணங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்க, மலர்ச்சி, இரு வந்திருக்கு, பக்கத்தில் இச்சு வந்திருக்கு. பார்த்தான், இரு வந்திருக்கு, பக்கத்தில் இத்து வந்திருக்கு, பார்த்தான். சேர்த்தான், இர் இத். சரிங்களா? தளர்ச்சி, வளர்ச்சி, அந்த மாதிரி எழுத்துக்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இரு வந்திருக்கும், இடையினா இரு வரும், இச் வரும். சரிங்களா? இங்கே பாருங்க. அடுத்து வந்து இல்லுக்கு சில உதாரணங்கள் பார்க்கலாம். புகழ்ச்சி, இல் இச் மெய்யெழுத்து, அது தொடர்ந்து இன்னொரு மெய்யெழுத்து வருது. காழ்ப்புணர்வு, இல் பக்கத்தில் இப், காழ்ப்புணர்வு. இங்கே பாருங்க, மகிழ்ச்சி, இல் வருது, பக்கத்தில் இச்சு வருது. இப்போ இகழ்ச்சி அப்படின்னாலும் இல்லுக்கு அப்புறம் இச்சு வரும். சரிங்களா? இங்கே சில உதாரணங்கள் கொடுத்துருக்கேன், நம்ம என்ன பொதுவாக தவறு பண்ணுவோம் அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா அலர்ச்சி அப்படிங்கிறப்ப எழுதுகிறப்போ இது வந்து நீங்கள் சொல்லி பார்க்கணும். அதாவது வந்து வார்த்தைகளை வந்து நீங்கள் சரியான முறையில் சொன்னால் மட்டும்தான் உங்களால் அந்த தவறுகளை புரிஞ்சிக்க முடியும். அலர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடாது, அலர்ச்சி. இங்கே பார்த்தீங்கன்னா சுழற்சி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறப்பே வந்து இச்சு வார்த்தை வர்ற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் வந்து வல்லினராக வர்றப்போ, வல்லினம் எழுத்து இரு வர்றப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இச்சு இங்கே வரக்கூடாது. சுழற்சி, சுழ இர் சி மட்டும்தான் வரணும், இச்சு வரக்கூடாது. சரிங்களா? இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, வந்தான் அப்படின்னு எழுதுவாங்க. வா தன்னகரம் இத் தா இன் அந்த மாதிரி எழுதுவாங்க. இதுவும் தவறு. இந்த மாதிரி இது எல்லாமே தவறு. நான் உங்களுக்கு உதாரணத்துக்காக நான் இதெல்லாம் எழுதியிருக்கேன். இது எல்லாமே தவறு, இந்த மாதிரி எழுதக்கூடாது. உங்களுக்கு இந்த 3 மெய்யெழுத்துக்கள் இருக்கு பாருங்க, இ இர் இல், இதுக்கு அடுத்து மட்டும்தான் இன்னொரு மெய்யெழுத்து வரும்.
சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலன்னா திரும்ப இந்த காணொலியை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இன்னும் இது சம்மந்தமாக இந்த ஒற்றெழுத்துக்கள் மயக்கம், இன்னும் சில வார்த்தைகள் வந்து நம்ம எங்கே நம்ம பொதுவாக தவறு பண்ணுவோம் அப்படிங்கிறத பற்றி நான் திரும்ப இன்னும் காணொலி போடுறேன். இந்த அட்சய பாத்திரம் வலையொலியோட நீங்கள் இணைஞ்சிருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. தொடர்ந்து இந்த காணொலிக்கு பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.